குற்றம் நடந்தது என்ன?
மினுவாங்கொடை பகுதியில் பாதுகாப்பாக பணத்தை கொண்டு செல்லும் வேனுடன் பணத்தை கொள்ளையிட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வேனின் சாரதியாக கடமையாற்றிய சந்தேக நபர் நேற்று முன்தினம் 75 மில்லியன் ரூபாய் பணத்துடன் வேனை கொள்ளையிட்டு சென்றுள்ளார். பின்னர் குறித்த வேன் கம்பகா உக்கல்கொட பகுதியில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கு அமைய குறித்த சந்தேக நபர் கம்பகா கடுவன்கஹா பகுதியில் வைத்து குற்றவியல் விசாரணை பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய 3,15,00,000 ரூபாவுக்கும் அதிக பணம் மீட்கப்பட்டுள்ளது. பொய்யான ஆவணங்களுடன் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள முயற்சித்த 12 பெண்கள் உட்பட 18 பேர் பத்திரமுள்ள பெலவத்தை குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தில் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக போலி இலக்கங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ முத்திரைகள் கொண்ட ஆவணங்களை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்கு சமர்ப்பித்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடவுச்சீட்டு பெறுவதற்காக திணைக்களத்திற்கு வரும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் அனைவரும் உத்தியோகபூர்வ முத்திரை மற்றும் ஆவணங்களில் இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த குழுவினர் அந்த இலக்கங்களை நுட்பமாக மாற்றியமைத்து போலியான ஆவணங்கள் தயாரித்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிவத்தின் மேல் எழுதப்பட்ட மேல் மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் உத்தியோகபூர்வ முத்திரையும் போலியாக உருவாக்கப்பட்டு முத்திரையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.